போறேங்க.
சரக்க ஊத்துறா.
ஊத்திடலாம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து பானிபூரி செஞ்சு சாப்பிட போறோங்க. இப்ப வந்து பானிபூரி செஞ்சு நல்லா முறு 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 முறுன்னு அப்படியே எடுத்து கட்டிச்சு சுவைச்சு சாப்பிட போறோங்க இன்னைக்கு பிரமாதமா. இது ஊரா விட்டு வண்டி வந்தா திட்டுவாங்க, அதுக்குள்ள இறங்கிடலாம் நம்ம. ஏங்கப்பா இறங்கி ஓடி போயிடுவாங்க. பானிபூரி எப்படி எடுத்து அப்படி கையில எடுத்து அப்படி லவக்குன்னு வாயில போட்டு கறக்க முறுக்குன்னு கட்டிச்சு சாப்பிடுற சுவையை எங்கேயுமே கிடைக்காதுங்க, எங்கள்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும்.
அம்மா வெறித்தனமா செஞ்சு சாப்பிட போறோம்.
இன்னைக்கு
சுப்பு வேற வெறி வெறியில இருக்காரு. வாங்க போ.
இந்த உருளைக்கிழங்கு எது கொடுத்தா தெரியுமா?
ஆ
உன் பொறுப்பு. இந்த உருளைக்கிழங்கு அவிச்சு அதை எடுத்து தான் நம்ம வந்து பானிபூரியில் வச்சு சாப்பிட போறோம். அதனால இந்த உருளைக்கிழங்கு அவிக்கிறது உன் பொறுப்பு.
என்ன சொல்ற?
ஆமா, பச்சையா
பச்சையாவே திங்கலான்னு கொடுத்தேன்னு பார்த்தோம். சரி விடு.
பச்சை தின்னு வச்சா தின்ட்டா.
திம்பியா? அப்ப தின்னு கட்டு. ஏய், சுத்தமான மண் அடுப்பு,
அடுப்பு
சுத்தமான வெள்ளை சூடம்,
சூடம்
சுத்தமா காஞ்ச வெறுவை
வெறுவு பெட்டி.
கொளுத்தி அடுப்பை பத்த வச்சு இதுன்னு.
என்ன சொல்ற?
ஆமா, ஒரு தீக்குச்சிலேயே கொளுத்துனா உங்க குத்தப்பட்ட இல்லை, ரெண்டுத்துல கொளுத்துனா வர்றாது.
காத்து வர அடிக்குது. ஆமா நெருப்பு நெருப்புடா அவிச்சிட்டு இருக்கோம் பாத்துங்க.
காஞ்ச
உருளைக்கிழங்கு இல்ல, உருளைக்கிழங்கு. ஆ
இவனே அதிகப்படுத்திக்கிறான் நண்பர்களே. விட
என்ன கிழங்கு?
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு.
உள்ளாருங்க.
நண்பர்களே, உருளைக்கிழங்கு இப்போ வந்து அவிச்சுக்கிட்டு இருக்குது. அவிஞ்ச உடனே நம்ம எடுத்து அதை நல்லா போட்டு மசிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி வேற ஓட்டையா இருக்கு சைட்லலாம். செல்வா, உருளைக்கிழங்கு அவிச்சிரு, நான் மாவு பிசைய போறேன்.
சேர்றா சேர்றா சொல்லிட்டு இல்ல.
ஆ மா நான் பானிபூரிக்கு மாவு பிசைய போறேன் செல்வா. உனக்கு பானிபூரி செய்ய தெரியுமா?
ஆமாம், பானிபூரி செய்கிறது பெரிய மேட்டரா. கோதுமை மாவை போட்டு உருட்டி பூரியை சின்னதாக செஞ்சு போட்டு பானி தண்ணியை போட்டு சாப்பிட்டா பானிபூரி.
நண்பர்களே, இவன் சொல்ற மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா வரும். அப்படி செய்யக்கூடாது அழுத்து மேல.
ஆ ஆ
மைதா மாவும் ரவா மாவும் கலந்து அப்படி நல்லா பிசைஞ்சுனா பிசைய முடியாத அளவுக்கு நல்லா டைட்டா இருக்கும். அதை நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு அப்படியே சின்ன சின்னதா சப்பையா உருட்டி அப்படி எண்ணெயில போட்டுன்னு வச்சுக்கோ, அப்படி பொரிஞ்சு வரும் பாரு.
ம்
அதனாலதான் உனக்கு வந்து மொறு மொறு கிடைக்குது. இந்த கோதுமை மாவுல போட்டு பொரிச்சு எடுத்துன்னு வச்சுக்க, சப்பாத்தி எப்படி பேப்பர் மாதிரி சிக்கு சிக்குங்குது, அதே மாதிரி போயிட்டு கடிச்சு சாப்பிட முடியாது. இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்டா, அப்பளத்தை விட நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்டா. இப்போது பானிபூரி செய்யறது பாத்தீங்கன்னா ரவாவும் மைதாவும் தான் கலந்து நம்ம செய்யணும். முதல்ல நான் ரவா எடுத்துக்கிறேன், அடுத்து மைதாவை சேர்த்துக்கிறேன், அடுத்து வங்கக்கடல் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுப்பு தெரியுதா?
ம்
எந்த இருக்குமா உருளைக்கிழங்கு?
அரை வேக்காடு.
பார்ப்போம் என்ன செய்யறேன்னு. தண்ணி ஊத்துறேன்.
நண்பர்களே பாருங்க, இப்படி சப்பாத்தி மாவு மாரி வருது பாருங்க. சப்பாத்தி மாவு பிசைஞ்சா கூட கருப்பா ஒரு மாதிரியா மஞ்சளா தெரியுது, வெள்ளையா இருக்கு பாருங்க. நல்லா ரவா நல்லா அழுத்தமா இருக்குது
ஏ ஆமாண்டா, ரவாவை பிசைய முடியாதுன்னு நினச்சேன், இப்படி பிசைகிறப்பா அதுதானா போ.
சப்பாத்தி மாவு மாரி. என்னதை வாங்குறத விட்டு உள்ள இலக்க பாரு முதல்ல.
ஏ உருளைக்கிழங்கு வெந்துட்டு தான்டா இருக்கே.
நான் பா அது எப்படி வேவுதுன்னு நானும் பாக்குறேன். எம்ம நேரம் வேவுதுடே. நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சாதான் நமக்கு வந்து நல்லா அது சாஃப்ட் ஆகும். அப்புறம் தான் நல்லா போட்டு நம்ம உருட்டி எடுத்து எண்ணெயில போட்டு பொரிக்கலாம். அப்பதான் நல்லா உப்பும். நண்பர்களே, பானிபூரிலாம் உங்க வீட்டில் நீங்களே உங்க பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கடையில போய் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க பார்த்தீங்கன்னா அவன் என்னென்ன செய்வான்னு தெரியும். இங்கே சொறிவான், இங்கே சொறிவான், மூக்க சிந்துவான், அப்படியே உங்களுக்கு எடுத்து கொடுத்துவான். அதையும் வாங்கி சாப்பிடுவீங்க. அது உடம்புக்கு வந்து கெடுதல். இது மாதிரி நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா சூப்பராக வரும். மாவு நம்ம பிசைஞ்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் இல்லை கால் மணி நேரம் நல்லா ஊறினா தான் நமக்கு வந்து நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி ஒரு எண்ணெயில் போட்டோம்னா நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே செல்வம் வந்து அவிச்சிட்டானா.
இப்போ மழை ரொம்ப பெய்யுது போல.
வெய்ய அடிக்குதுல்ல, அதனால தான் கொடை
ஆ
வெய்ய அடிக்குதுங்கிற வலிக்கல.
பர்சனாலிட்டி குறைஞ்சிடக்கூடாதுல்ல.
இது விட்டு
இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறோம். பார்த்தீங்கனாலே தெரியும் உருளைக்கிழங்கு, அதனால தான் மசிச்சுக்கிட்டு இருக்கோம். டிராக்டர் வேற சத்தியாந்திர அடியா அடிச்சு வச்சுருங்க பாருங்க, அவங்க மேலே ஃபுல்லு வெறும் சேரு. இப்போ நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு இதில் மசாலா போட்டு நல்லா அதெல்லாம் இது பண்ண போகிறோம். நண்பர்களே, உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டாச்சு, நல்லா இதாக்கியாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன், மிளகா பொடி சேர்த்துக்கிறேன், உப்பு சேர்த்து நல்லா போட்டு பிசைஞ்சிக்க போகிறேங்க.
என்ன இன்னும் கொஞ்சம் கூட போடலாம்.
இந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து கலர் பவுடர்லாம் எதுவுமே. நண்பர்களே, அடுத்து நம்ம வந்து பானி தண்ணி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கோம் கட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, அதே மாதிரி லக்குலோண்டு இஞ்சி இவ்வளோதான் எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் ஒரு ஆறு ஏழு பூண்டு பல்லு எடுத்து வச்சிருக்கோம். அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒன்றா போட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம்னா இப்போ அப்படியே ரோட் சைடில் இருக்கிற கடையெல்லாம் போயிட்டு நீங்கள் வந்து பானி தண்ணி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், டேஸ்ட் அள்ளும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வந்து பானி தண்ணி செஞ்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் சாப்பிட்டா வயிறு கோளாறுலாம் வரும்னு நினைக்கவே தேவையில்ல. ஏன்னா பானி தண்ணி செரிமானத்துக்கு நல்லது. அதனால் பானி தண்ணி எவ்வளோ வேணால் சாப்பிடலாம். நம்ம அதில் பானியை வச்சு பானிபூரி வச்சு நீங்கள் சாப்பிட போகிறோம்.
இன்னைக்கு ரெண்டு மிளகா வச்சாலே அவ்வளோ வரப்பு வரைக்குமே, இது என்ன பத்து பதினஞ்சு மிளகா கிடக்கு.
காரமாக வந்து இருந்தால் தான் நல்லா அந்த பானி தண்ணி சுவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து பச்சை மிளகா எக்கச்சக்கமாக சேர்க்குறோம்.
காரம் தலைக்கு ஏறிடணும்.
தலைக்கேறணும்.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வருஷம் போட்டால் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி வேலை முடிஞ்சு நம்ம தானே அதை முடிச்சுட்டு வந்தாப்புல. அது கேட்கணுமில்ல, கால் இது கேட்கணுமாண்ணா? எப்போ ஓட்டாலும் சரி வரப்பட்டு வரப்பட்டு போயிடணும். அதே மாதிரி அங்கெல்லாம் அப்படிதான். லாப கட்டத்தில் வந்து.
என்னடா புதினா சட்னி அரைக்கிறியா?
ஆமாண்டா, இப்படிதான் அரைச்சி நம்ம வந்து பானி தண்ணி செய்யணும். புதினா சட்னி கிடையாது இது. பானி தண்ணி செய்யறதுக்கு இப்படிதான் அரைக்கணும். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புதினா பேஸ்ட் அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து பச்சை தண்ணியில் அப்படியே நம்ம கலந்தோன்னு வச்சுங்களேன், அதோட சுவையே வராது, நல்லாவே இருக்காது. அதனால என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, புளி இதை நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி அதுக்கப்புறம் அதில் சேர்த்தோன்னு வச்சுங்களேன், அந்த புளிப்பும் அந்த கார சுவையும் அந்த மனமும் ஒன்றா சேர்ந்து கிடைக்கும் பாருங்க. அதோட சுவையை வந்து சொல்லவும் முடியாதுங்க.
வெறித்தனமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு புளியை நல்லா கரைச்சிப்போம்.
புளியை நல்லா கரைச்சிக்கலாங்க. நல்லா போட்டு நல்லா தேய் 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 தேய்ன்னு தேய்க்கணும்.
எல்லாம் கரைச்சாச்சு. இதில் இதில் போட்டு கலக்க வேண்டியதான்.
இதை இதில் போட்டு கலக்க வேண்டியதான்.
ஆ அதான் இதில் போடணும்.
அதான் நானும் சொல்கிறேன்.
நல்லா காமெடி தான் பண்ணுறேன், ஆனால் சிரிப்பு தான் வரல.
சுடு,
கரைச்சி விடு, அவ்வளோதான். பானி தண்ணி ரெடி. பானி
நல்லா இருக்கா?
என்னடா டேஸ்டே இல்லை, உப்பே போடலையாடா.
உப்பு போட்டால் தான் டேஸ்ட் வரும்.
அட போங்கடா, வாங்க.
வந்து வச்சிருக்கிறேன் வங்கக்கடல் உப்பை சேர்த்துக்கிறேன். உப்பு கரெக்டாக இருக்கா?
வேற லெவலில் இருக்குடா, வாடா.
ம்,
வாக்கா வா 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 டக்குன்னு பான்.
அந்த செம்மையா இருக்குங்க. நல்லா வந்து ஊற வச்சாச்சு. ஒரு ஒரு மணி நேரமே ஊறிடுச்சுங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஊறி, நல்லா இதாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா போட்டு இப்போ வந்து பிசைஞ்சாச்சு. திரும்ப நம்ம போட்டு நல்லா உருட்ட போறோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா சப்பையா வந்து நல்லா உருட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மூடி எடுத்துருக்கேன். இதை விட நீங்கள் சின்ன மூடியாக எடுத்துக்கிட்டா கூட நல்லா சின்ன சின்னதாக பொரியும். இப்போ நம்ம வந்து இதை நல்லா சைஸ் பண்ணி நம்ம வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இது அப்படியே இழுத்தா போதும், அப்படியே அழகாக வந்து நண்பர்களே பாருங்க எப்படி அழகாக வருது பாருங்க.
இதை எடுத்து நம்ம திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப பிசைஞ்சு ஓரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அழகாக வந்துச்சு பாருங்க. அப்படியே அழகாக எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை அப்படியே
போதும்பா.
எடுத்து போட்டு பொரிக்க போறோம். எப்படி பொரியுதுன்னு மட்டும் பாருங்க. அழுத்தி விடு, அழுத்தி விடு, அப்பதான் நல்லா உப்பும். ஆ உப்பு உழுத்து பாரு, அதை அழுத்தி விடு. பார்க்கும்போதே நல்லா செம்மையா இருக்குது. இப்படி இருக்கு பாருங்க. நல்லா உப்பு நல்லா முறுமுறு முறுமுறுன்னு இருக்கு. எடுத்து வச்சுக்கலாம். அப்ப நம்ம அதை
பானிபூரி ரெடி. ஆ, நீ ஒன்றும் அதை விட்றா. போட எதுக்கு போடு.
அது உப்பி மேல வந்துடும்.
ஆ, உப்பிட்டு வரல, நீ போட்டுக்கிட்டே இரு.
ஒன்று சார், ஒன்று சார்.
முடிஞ்சதா? ஆ, அவ்வளோதான்டா. ஆ.
அந்த நல்லா அந்த ரோஸ் கலர்ல வரணும், அந்த ரெட் கலர்ல வரணும்னா முருகி அப்போ செம்மையா இருக்கும். நல்லா முருவிட்டு இப்ப எடுத்துடலாம். இப்ப
வயலில் வந்து போடக்கூடிய உரங்கள் என்னவோ அதெல்லாம்
ஏங்க ஒரே நிமிஷம்.
வயலில் வந்து போட
நண்பர்களே, இப்ப நம்ம பானிபூரி செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம வந்து சுவைக்க போறோம். இப்ப எடுத்து பானிபூரி எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்க எப்படி மொறு மொறுன்னு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்குல நம்ம செஞ்ச மசாலா இருக்குது, பானி தண்ணி, வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம். இப்ப எடுத்து எல்லாத்தையும் ஒன்னா போட்டு நறுக்கு முறுக்குன்னு கடிச்சு செம்மையா சாப்பிட போறோம். சாப்பிடலாமா மாமா? சாப்பிடலாமா செல்வா?
ஆ சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா? வாங்க, ஆளுக்கு ஒண்ணு எடுங்க. இந்தாங்க மாமா.
எனக்கு எடு.
அந்த சாட்
நண்பர்களே சுவைக்க போறோம்.
நண்பர்களே, இப்ப நாங்க சுவைக்க போறோம். ஆஹா ஆ, சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்துட்டோங்க.
சொர்க்கத்துக்கே போயிட்டோம்.
நான் சாப்பிடலாமா நெக்ஸ்ட்?
சாப்பிடலாமா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
படைக்கலாம்,
உடச்சாச்சு. உருளைக்கிழங்க திணிச்சிடலாம்,
திணிச்சிடலாம்,
வெங்காயத்தை போட்டுடலாம், சரக்க ஊத்துறா,
வெங்காயத்தை போட்டுடலாம், ஊத்திடலாம், ஊத்துற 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 வேகமா.
ஏறும் பாடுறா கிக்கு.
பொறுமையாவே.
நண்பர்களே, உண்மையிலே சொல்றேன், வேற லெவல் டேஸ்ட்டுங்க. அடிச்சு நவுத்துதுங்க, செம்மையா இருக்குங்க. எப்படி சொல்றேன்னே தெரியல. அந்த இந்த நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற அந்த பானிபூரி எடுத்து அதுல உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சம் வச்சு அப்படியே எடுத்து வெங்காயத்தை போட்டு பானியில முக்கி அப்படியே எடுத்து கட்டிச்சு சாப்பிட்டா அப்படியே சொர்க்கத்துக்கே கூட்டு போதுங்க. அந்த அளவுக்கு அருமையா இருக்குதுங்க. வேற லெவல் டேஸ்ட்டுங்க, சொல்ல முடியலங்க.
சுப்பே உண்மையாவே சூப்பரா இருக்கு.
ம்,
நம்ம பானிபூரி கடை சாப்பிடணும். சீரியல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டுமா?
ஆரம்பிச்சிடலாமா?
ரைட்டு விடு.
நண்பர்களே, உண்மையிலே சொல்றேன், வேற லெவல் டேஸ்ட்டுங்க. நவுத்தி எரியுதுங்க, அடிச்சு நவுத்தி எரியுது. நினைச்சு கூட பார்க்கலங்க இவ்வளவு டேஸ்டா இருக்கும்னு. உங்க வீட்டுல இருக்கிற பசங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கடை பக்கமே போய் தலையை வச்சு படுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்குங்க. உங்க வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க. உங்க அம்மா அப்படியே அம்மா அம்மா செஞ்சு கொடுமா செஞ்சு கொடுமா அப்படியே சொல்லிட்டே இருப்பாங்க நை நைன்னு உங்கள்கிட்ட. அந்த அளவுக்கு பிரமாதமா இருக்குங்க. வேற லெவல் டேஸ்ட்டுங்க. நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
பிடிக்கலன்னா லைக் பண்ணுமா,
மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இப்படி சொல்லிட்டாங்க. வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
என்ன செஞ்சிட்டு இருக்கா?
இதுதான் பானிபூரி, நம்ம ஸ்டைல் பானிபூரி. இது எப்படி சாப்பிடணும்னா இப்படி எடுத்து பானி தண்ணியை ஊற்றி அப்படி சாப்பிடணும்.
குழப்பி அடிக்கிறான் செல்வம் மேடம் இங்க.
சாரி திறக்கு. எங்க?